இறை நம்பிக்கையிலும் அன்னை மரியின் பரிந்துரையிலும் பிறரன்பிலும் வாழும் எனதருமை இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டின் பொது காலம் 34வது ஞாயிறு திருவழிபாட்டின் வாழ்த்துகளையும், அத்தோடு சிறப்பாக இன்றைய நாளில் நாம் கொண்டாடுகின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துக்கும் அரசர் என்ற ஒரு மாபெரும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பொது காலத்தினுடைய இறுதி ஞாயிறு. இது பொது காலத்தினுடைய இறுதி ஞாயிறு மட்டுமல்ல, திருவழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி ஞாயிறாகவும் இருக்கிறது. வழக்கமாக திருவழிபாட்டு ஆண்டு என்பது 5 காலங்களை உட்படுத்தியது. திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், தவக்காலம், பாஸ்கா காலம், பொது காலம். இதில் ஆண்டவர் இயேசுனுடைய பணியை குறித்து அதிகமாக பேசக்கூடிய இந்த பொது காலம்தான் அதிக நாட்களை கொண்ட, அதிக ஞாயிறை கொண்ட ஒரு மாபெரும் காலமாக இருக்கிறது. இந்த பொது காலம் இயேசுவின் திருமுழுக்கோடு தொடங்கி இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சியோடு, அதாவது கிறிஸ்து அரசர் பெருவிழாவோடு நிறைவு பெறுகிறது. இந்த பொதுகாலத்தில் என்னெல்லாம் கடந்திருக்கும், என்னெல்லாம் நடந்திருக்கும் என்றால், ஆண்டவருடைய பணி, ஆண்டவருடைய அற்புதங்கள், ஆண்டவருடைய கற்பித்தல்கள் இவையெல்லாம் முடிந்து கடவுளுடைய அரசாட்சி, கடவுள் விரும்பிய அரசு இப்படிதான் இருக்க வேண்டும் என்பதை மிகச் சிறப்பாக எடுத்து கூறுவதுதான் இந்த பொதுக்காலம். எனவே இந்த பொதுக்காலம் நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் வாழ்க்கை பாடம். இன்றைய நாளில் உலக திருவிழாவாக கொண்டாடப்படுகின்ற கிறிஸ்துமஸை விட்டுவிட்டு கிறிஸ்துமஸுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே முக்கியத்துவத்தை ஆண்டவருடைய அரசாட்சியாகி இருக்கக்கூடிய கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு இப்போ தருகின்ற ஒரு மாபெரும் பாடம். ஆண்டவருடைய பணி வாழ்வை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும், அதன்படி வாழ வேண்டும் என்பதுதான் இந்த இறுதி நாள் கிறிஸ்து அரசர் பெருவிழா நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் அழைப்பாக இருக்கிறது. இன்றைய நாள் முழுவதும் அனைத்து கத்தோலிக்க திருச்சபையினுடைய பங்கு ஆலயங்களிலே முழு நாள் நற்கருணை ஆராதனை நடைபெறும். காரணம், எல்லா நாட்களும் இயேசு கிறிஸ்து மீட்பராக, இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்த அவர் இன்றைய நாளில் அவர் அரசராக நம் முன் நிற்கின்றார். இந்த அரசரை சென்று சந்தித்து ஆராதிக்க வேண்டும், வணங்க வேண்டும், அவரோடு நேரத்தை செலவழிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும், புகழ வேண்டும் என்பதற்காக திருச்சபை ஒரு சிறிய பக்தி முயற்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இன்றைய நாளில் நற்கருணை வடிவில் இருக்கக்கூடிய கிறிஸ்து அரசரை சந்தித்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இனியவர்களே, கிறிஸ்து அரசர் பெருவிழா குறித்து சிந்திக்கும்போது அதனுடைய வரலாறை சற்று பார்த்தோம் என்றால், இந்த கிறிஸ்து அரசர் பெருவிழா எவ்வாறு தோன்றியது என்றால், 1925ஆம் ஆண்டினிலே தேசியவாதம், மதச்சார்பின்மை போன்ற பல்வேறு சிந்தனைகள் தலைத்தோங்கிய அந்த நாட்களில் திருத்தந்தை 11ஆம் பயஸ் தன்னுடைய சுற்றுமடல் குவாஸ் பிரைமாஸ் என்கின்ற சுற்றுமடலில் கிறிஸ்து அரசர் பெருவிழா என்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தி அதை கொண்டாட மக்களுக்கு அழைக்கிறார். அதன்படி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசர், அரசர் பெருவிழா, கிறிஸ்து அரசர் பெருவிழா என்ற ஒரு மாபெரும் சிந்தனையை உட்புகுத்தி அக்டோபர் மாதத்தினுடைய கடைசி ஞாயிறில் இதை கொண்டாட அவர் அழைக்கிறார். அதன் பின்பு பல ஆண்டுகள் கடந்து 1960ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு திருத்தந்தையாக இருந்த திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர் தன்னுடைய அவரது தூண்டுதலால் என்ற சுற்றுமுடலில் இந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற அரச பெருவிழாவை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலக அரசர் என்ற ஒரு மாபெரும் திருவிழா மாற்றமாக மாற்றி கிறிஸ்து அரசர் பெருவிழா அவர் மண்ணகத்துக்கு மட்டுமல்ல அனைத்து உலகத்துக்கும் அரசர் என்ற சிந்தனை உட்புகுத்தினார். அதோடு மட்டுமல்லாமல் அக்டோபர் மாத கடைசி ஞாயிறு இனி கொண்டாடக்கூடாது, திருவழிபாட்டு காலத்தின் இறுதி ஞாயிறை கொண்டாட வேண்டும். காரணம், இறுதி ஞாயிறு முடிக்கும் போது நாம் எதிர்நோக்குகின்ற ஒரு அரசரை எதிர்நோக்குகின்ற ஒரு சிந்தனையோடு நாம் முடிக்க வேண்டும் என்பதை அவர் ஆசை கொண்டு எந்த நாட்களில் நாம் கொண்டாட வேண்டும் என்று அழைக்கிறார். எனவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்துலகத்துக்கும் அரசர். அது எந்தெந்த உலகெல்லாம், அது எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தான் சற்று சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கப்படுகிறேன். கடவுள் நமக்கு பல உலகங்களை கொடுத்துள்ளார். ஒன்று விண்ணகம், இரண்டாவது மண்ணகம், மூன்றாவது நரகம், நான்காவது இந்த உலகம் முடிவுற்ற பின்பு ஒரு உலகம், கடவுள் வருகின்ற இரண்டாம் வருகையின் போது இருக்கக்கூடிய ஒரு உலகம், ஐந்தாவது உத்தரிக்கிற நிலை, அதாவது துன்புறுவோர் உலகம் என்று சொல்லலாம். இவ்வாறு நமக்கு ஐந்து வகையான உலகங்கள் நம்மிடையே நமக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஐந்து உலகத்துக்கும் அரசர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விண்ணக அரசர் என்று சொல்வதற்கு விவிலியத்திலே ஆதாரங்கள். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அது கடவுளாகி இருந்தது, அது கடவுளோடு இருந்தது என்ற யோவான் நற்செய்தியாளர் கூறுவதன்படி விண்ணக அரசராக தொடக்கத்தில் இருந்த வாக்கு விண்ணக அரசராக இருந்தது என்பதை கூறுகிறார். இரண்டாவதாக பவுலடியார் தன்னுடைய கடிதத்தில் மிக அழகாக சொல்கிறார், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்குரிய நிறையை விட்டுவிட்டு மனிதராக தன்னை தானே தாழ்த்தி கொண்டு சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்தார் என்று கடவுளுக்குரிய நிலை, அரசருக்குரிய நிலையை விட்டுவிட்டு இறங்கி வந்தார் என்று சொல்கிறார் என்றால் அவர் விண்ணகத்தில் ஒரு அரசராக இருந்தார் என்று. மூன்றாவதாக நம்முடைய நம்பிக்கை அறிக்கை விசுவாச பிரமாணத்தில் அவர் தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து நம்மை ஆட்சி செய்கிறார் என்ற ஒரு மாபெரும் அறிக்கையை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அறிவிக்கிறோம். அதன்படி விண்ணக அரசராக யார் இருக்கிறார் என்றால் கடவுள் இருக்கிறார். இரண்டாவதாக மண்ணக அரசராக யார் இருக்கிறார் என்றால் அதற்கு விவிலியத்தில் ஆதாரங்கள் கொட்டி கிடக்கின்றன. கடவுள் ஆதாமை தொடக்கத்தில் படைத்த போது ஆதாமுக்கு அவர் அரசராக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். எனவேதான் ஒரு கட்டளையை கொடுத்து, நீ இதை பற்றி நல்மரத்தின் தீமைகளை அறியக்கூடிய அந்த ஒரு மரத்தை நீ உண்ணக்கூடாது, அதனுடைய கனிகளை உண்ணக்கூடாது என்று அழைக்கிறார். ஆனால் ஆதாம் அரசருக்கு கீழே உள்ள என்ற நிலையை விட்டுவிட்டு தானும் அரசராக வேண்டும் என்று ஆசைப்பட்டதனால் அந்த கனியை உண்டு கடவுளுடைய நல் உறவை கெடுத்து விடுகிறார். இரண்டாவதாக, ஆபிரகாம் காலத்தில் கடவுள் தன்னுடைய அரச தன்மையை எவ்வாறு நிலைநிறுத்துகிறார் என்றால், லோத்தை மீட்க, உலகத்தில் தீமைகள் அதிகமாக தலை தூங்கிய அந்த நாட்களில் லோத்தை மீட்டு அந்த ஒரு மாபெரும் நகரத்தை அவர் அழிக்கிறார். அப்படி என்றால் கடவுள் தீமைகளுக்கு எதிராக அரசாட்சி புரிந்து அழிக்கக்கூடிய ஒரு சிந்தனை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக, எகிப்தில் இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் பாடுபட்டு இருக்கும்போது, நமக்கு விடுவே வராதா என்று எதிர்பார்த்து இருக்கும்போது, மோசே வழியாக கடவுள் அரசாட்சி புரிந்து அந்த மக்களை பத்திரமாக மீட்டு கொண்டு பாதுகாத்து வந்து தன்னுடைய பாலும் தேனும் பொழிகின்ற கானான் நாட்டில் குடியேற்றுகிறார் என்றால் அவர் அரசாட்சி மிக சிறப்பாக அந்த இடத்தில் செய்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். ஆக இவ்வாறு மக்களுக்கு அரசராக இருந்த கடவுள் சாமுவேல் காலத்தில் இந்த மக்கள் பிற இனத்தார்களை பார்த்து எங்களுக்கும் ஒரு மனித அரசர் வேண்டும் என்று கேட்கின்ற போது கடவுள் மன வருத்தப்படுகிறார். நான் இந்த மக்களுக்கு அரசராக இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டேன், ஆனால் இந்த மக்கள் என்னை அரசராக ஏற்கவில்லை என்று கடவுள் மன வேதனைப்படுகிறார். இருந்தாலும் மக்களோடு விருப்பத்தை நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதன் அடிப்படையில் சவுலை அரசராக கடவுள் தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார். ஆக பழைய ஏற்பாட்டு காலத்தில் சாமுவேலுக்கு முந்தைய நிலை வரை, அதாவது சாமுவேலுக்கு முந்தைய நிலை வரை அரசராக இருந்த கடவுள் அதன் பின்பு அரசரோடு என்ற ஒரு நிலைக்கு கடந்து செல்கிறார். இறுதியாக அரசராக இறங்கி வந்தார். அதுதான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக புதிய ஏற்பாட்டில் பார்க்கலாம். இவ்வாறு மன்னக அரசராகவும் கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவதாக நரக உலகத்தின் அரசரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். மத்தேயு நற்செய்தி 10:18 மிக அழகாக கூறுகிறது, உடலை அழிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம், ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். நரகத்தில் அழிக்க வல்லவர் என்றால் கடவுள் நரகத்திலும் ஆட்சி செய்கிறார். ஆட்சி செய்வதால் மட்டும்தான் அவர் அந்த இடத்தில் அழிக்க முடியும், ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஆக கடவுள் நரகத்திலும் ஆட்சி செய்கிறார், நரகத்தின் அரசராகவும் கடவுள் தான் இருக்கிறார், ஆண்டவர் தான் இருக்கிறார் என்று சொல்கிறார். அதே போல் உலக முடிவு வருகின்ற காலம், அதாவது திருவழிபாடு 22:20 கூறுகிறது, அதாவது திருவழிபாட்டினுடைய இறுதி வசனத்துக்கு முந்தைய வசனம், நான் ஒரு கடவுள் மாபெரும் கனவை கண்டேன், அப்போது உரையாடினேன். இறுதியாக கடவுள் எனக்கு சொன்ன வார்த்தை, ஆம், விரைவாக வருகிறேன் என்று. விரைவாக வருகிறேன் என்றால் கடவுள் இரண்டாம் வருகை இருக்கிறது. அந்த இரண்டாம் வருகையின் போதும் கடவுள் தான் அரசராக, நான் பார்த்த அந்த காட்சியில் அரசராக இருக்கிற கடவுள் மீண்டும் இறங்கி வருவார். அப்படி என்றால் உலகம் முடிவுற்ற பின்பு இருக்கக்கூடிய உலகத்திற்கும் கடவுள்தான் அரசராக இருக்கிறார் என்பது திருவழிபாடு நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் நிலை. ஐந்தாவதாக உத்தரிக்கிற நிலை, அதாவது துன்புறுவோர் உலகம். நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த உலகம் இருக்கிறது என்பதை நாம் நம்புகிறோம். அதே நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த உலகத்திலிருந்து மீட்கப்படுபவர்கள் கடவுள் தான். இந்த உலகத்தில் வேதனைகள் குறைகின்றது. இந்த உலகத்தில் இருந்து அடுத்த உலகத்திற்கு செல்கின்ற எல்லா செயலும் செய்பவர் கடவுள். அப்படி என்றால் கடவுள்தான் இந்த உலகத்தின் அரசராகவும் இருக்க முடியும் என்று சொல்கிறார். அதன்படி கடவுள் அனைத்துலக அரசர் என்றால் ஐந்து உலக அரசராக இருக்கிறார். அந்த ஐந்து உலக அரசர் யார்? அவர்தான் இயேசு கிறிஸ்து. திருவழிபாடிலே மிக அழகாக சொல்கிறது. திருவழிபாடு 1:5, இவர் மண்ணக அரசர்களுக்கெல்லாம் தலைவர், அரசர்களுக்கெல்லாம் அரசர் என்ற ஒரு வார்த்தையை யோவான் பயன்படுத்துகிறார். அப்படி என்றால் எப்படிப்பட்ட அரசர்களுக்கும் இவர்தான் உன்னத அரசர். ஆக அனைத்து உலகத்துக்கும் அரசர் இயேசு கிறிஸ்து என்ற ஒரு தலைப்பை இன்றைய நாளில் நாம் சிந்தித்திருக்கிறோம். ஆனால் இந்த அரசர் நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் பாடம் மாற்று அரசு. பல பேர் சொல்வார்கள், மாற்று அரசியலை நான் தர வருகிறேன், மாற்று அரசியலை உங்களிடம் விதைக்க வருகிறேன், மாற்று அரசியலை நான் செய்வேன் என்று. ஆனால் அவருடைய அரசாட்சி மாற்று தலைவர்கள், ஒரு தலைவருக்கு பின்பு இன்னொரு தலைவர்கள் என்று தான் இருக்குமே தவிர ஒரு நாளும் அந்த அரசாட்சி முறை மாறவே மாறாது. ஆனால் இயேசு கிறிஸ்து மாற்று அரசியல் என்றால் என்ன என்பதை உண்மையாக தெளிவுபடுத்தியவர். தன்னுடைய பிறப்பினிலே அவர் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து யூதர்களின் அரசர் எங்கே என்று அந்த மூன்று ஞானிகள் கேட்டதின் அடிப்படையில் அவர் ஒரு ஏழ்மை அரசர், பிறப்பில் பணக்காரராகத்தான் இருந்து ஒரு அரசர் பிறக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை மாற்றி ஏழ்மை அரசராக பிறந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதே போல் தன்னுடைய பணிக்காலத்தில் யோவான் நற்செய்தி 6:15 மிக அழகாக சொல்கிறது, ஆண்டவருடைய போதனையும் அவருடைய அற்புதத்தையும் பார்த்தபோது இந்த மக்கள் அவரை பிடித்து கொண்டு போய் அரசராக்க வேண்டும் என்று முயற்சினார்கள். ஆனால் அவர் அவர்களிடமிருந்து நவுண்டு அவர்களிடமிருந்து நழுவி மலைக்கு ஏறி சென்றார் என்று அந்த வார்த்தை கொடுக்கிறது. என்றால் அரியணையை விரும்பாத ஒரு அரசராக ஆண்டவர் இருக்கிறார். மக்கள் எல்லாம் தன்னை புகழ வேண்டும், தன்னை அரியணையில் ஏற்ற வேண்டும் என்று அவர் ஆசைப்படவில்லை. அரியணை விரும்பாத ஒரு மாற்று அரசியலை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசராக செய்கிறார். அதே போல் எருசலேம் நகரிலே தன்னுடைய சாவுக்கு முன்பாக நுழைகின்ற போது கழுதையின் மேல் ஏறி பயணிக்கிறார். அரசர்கள் பொதுவாக குதிரையில் பயணிக்கின்ற ஒரு நிகழ்வை தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் கழுதையின் மேல் ஏறி குருத்தொலைகளில் எல்லாம் போட்டு அவர்களுக்கு அரசரே வருகை என்று பாடல் பாடுகிறார்கள் என்றால் அங்கு தேர்ந்து கொள்ளப்பட்ட பொருள் கழுதை. அப்படி என்றால் அவர் ஒரு கழுதை அரசராக, தாழ்வுற்ற ஒரு அரசராக, தாழ்மையில் இருக்கின்ற குறைவுபட்ட ஒரு அரசராக, குறைவுள்ள நபர்களுக்கான ஒரு அரசராக கடவுள் அங்கு இருக்கிறார். நான்காவதாக கடவுள் ஒரு அடி வாங்கும் அரசராக இருக்கிறார். எவ்வாறு என்றால் அவர் யூதரின் அரசரா நீ என்று பிலாத்து அவரிடம் கேட்கின்ற போது அவர் யூதரின் அரசர் என்று நீர் சொல்கிறீர் என்று அந்த அரசாட்சியை ஏற்றுக்கொண்ட போது இயேசு கிறிஸ்துவின் இருந்த ஒரு நிலைமை கச்சூனின் நன்றாக கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு நொந்து போய் நின்றார். அப்படி என்றால் தன்னுடைய மக்களுக்காக அவர் அடிபடும் ஒரு அரசராக வாழ்ந்தினார். இறுதியாக அவர் ஒரு அவல அரசராக இருந்தார். சிலுவையில் அவர் தொங்குகின்ற போது அவரை சுற்றியிருக்கிற எல்லா மக்களும் இவன் இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்போது வேண்டுமென்றால் நாங்கள் யூதரின் அரசர் என்று நம்புகிறோம், அரசனான் இவன் என்று ஏளனமாக பேசுகின்ற போது ஒரு மக்களுக்காக அவலச்சாவை ஏற்றுக்கொண்டு அவல அரசராக ஒரு மாற்று அரசியலை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக விதைத்து சென்றவர். அவ்வாறு கடவுள் கொடுத்த அரசியல் என்ன? ஏழ்மை அரசு, அரியணையற்ற ஒரு அரசு, கழுதை உள்ள ஒரு அரசு, அடி வாங்கும் ஒரு அரசாக, அவ்வளவு அரசாக கடவுள் தன்னுடைய அரசாட்சியை நிலைநிறுத்தி இருக்கிறார். ஆனால் இதற்கும் இன்றைய நாளில் நடக்கக்கூடிய அரசியலும் ஒத்து பாருங்கள், முற்றிலும் 100% வித்தியாசமாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து இந்த அரசாட்சி புரிகின்ற என்னை நீங்கள் அரசராக ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மத்தேயு 25:40 மிக அழகாக சொல்கிறார். மத்தேயு 25:40 மிக அழகாக சொல்கிறது, எவன் ஒருவருக்கு பசியாக இருக்க கொண்டு நீ உணவு கொடுத்தியோ, எவர் ஒருவர் நீர் தாகமாக இருக்கும்போது தண்ணீர் கொடுத்தியோ, எவர் ஒருவர் சிறையில் இருக்கும்போது நீ சென்று கவனித்தீரோ, எவர் ஒருவர் ஆடை இல்லாமல் இருக்கும்போது நீர் ஆடை கொடுத்தீரோ, எவர் ஒருவர் நோயுற்றோர் இருக்கும்போது நீ சென்று கவனித்தீரோ, அது எல்லாம் நான் என்று சொல்கிறார். இதுதான் உலக முடிவில் நடக்கும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நாம் இன்று அரசராக ஏற்றுக்கொண்ட நாளில் இன்று நாம் செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சிந்தனை, உணவு கொடுக்க வேண்டும், தண்ணீர் கொடுக்க வேண்டும், நோயுற்றோர்களை தேடிச் சென்று உதவ வேண்டும், ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்க வேண்டும், சிறையில் இருப்பவர்களை சென்று சந்தித்து தேற்ற வேண்டும். இந்த செயல்களை செய்தால் மட்டும்தான் நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழா, தாழ்மையுள்ள அனைத்துலக அரசர் பெருவிழாவை கொண்டாடுவது முற்றிலும் தகும் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய நாளில் கடவுள் நமக்கு தருகின்ற ஒரு மாபெரும் வாழ்க்கை பாடம். எனவே தயவு செய்து சிந்தித்து பார்ப்போம். கடவுள் இந்த மண்ணக அரசரை போல் அரியணை அரசர் அல்ல. நாம் இன்று சிறுபங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய சிங்கங்களும் வானதூதரும் இருக்கக்கூடிய அரசர் அல்ல.
அவர் ஒரு ஏழ்மை அரசர். அவர் நம்ம எதிர்பார்க்காததை செயல்கூடிய ஒரு சாதாரண ஒரு கழுதை அரசராக இருப்பவர். நாமும் இன்றைய நாளில் எனக்கென்று வீடுகளை சேர்த்து வைக்காமல், எனக்குடைய பசியை தீர்க்காமல், எனக்கென்று ஆடைகளை குவிக்காமல், என்னுடைய நோய் வந்தால் நான் ஆஸ்பத்திரியில் சென்று படுப்பதற்கு அனைத்து விதமான காப்பீடுகளும் நான் கெட்டி வைக்காமல், நான் சிறைக்கு செல்லாமல் இருக்க வக்கீல்களுக்கு பலவிதமான பணத்தை கொடுத்து வாதாடாமல், யார் யாருக்கெல்லாம் இந்த தேவை இருக்கிறதோ மற்றவர்களுக்காக நான் செய்யும் போதுதான் உண்மையான அரசாட்சி உலகில் இறங்குகிறது. அதை இறங்கும் போதுதான், அதை செய்யும் போதுதான் இறைவன் இரண்டாம் வருகையில் நாம் அவருடைய வலப்பக்கத்தில் செல்வோம். எவ்வாறு அவருடைய முதல் வருகை முடிந்து கடவுளுடைய வலப்பக்கத்தில் அமர்ந்தாரோ, நாமும் இரண்டாம் வருகையின் போது அவருடைய வலப்பக்கத்தில் சென்று கடவுளோடு நின்று நாம் அவரை தூயவர் தூயவர் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு மாபெரும் தகுதியை பெறுவோம் என்று சிந்தித்து அர்த்தமுள்ள கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடி இன்றைய நாளில் அவரை முகமுகமாக தரிசித்து அரசாட்சியை பெற்று மகிழுமாறு உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.